இப்போ இன்றைக்கி நான் அம்மா கழனி புளிச்சாறு வைக்க போகிறேன். கழனி புளிச்சாறுனா எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கழனி புளிச்சாறு உங்களுக்காக வச்சு காமிக்கிறேன். நாங்கள் அவசரத்துக்கு வைக்கிறதுக்கு இந்த குழம்பு தான் வச்சு, இந்த கழனி புளிச்சாறு தான் வச்சு நாங்கள் வருஷம் சாப்பிடுவோம். ஆனால் நல்லாயிருக்கும். தக்காளி கூட்டு, ஒரு பொரியல், ஆம்லேட்டு, அப்பளம் பொரியல். வாங்க, அதாவது தண்ணியை எடுத்து வச்சு அதில் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். பத்தாவதுக்கு தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் எண்ணெயை அதில் ஊற்றிக்கிடுவோம். கழனி புளிச்சாருக்கு வெந்தயம் சீரகம் ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுருவோம். ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு பட்டை வத்தல், ரெண்டு வெங்காயம். இது நல்லா இப்போ வதங்கிருச்சு. வதங்கின பின்னாடி இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, இந்த கழனி தண்ணி, அதை தூக்கி இதில் ஊற்றிடுவோம். அது புளிப்பு இருக்கான்னு பார்ப்போம். புளிப்பு பரவாயில்ல. கொஞ்சம் இந்த கழனி தண்ணி அதை கொஞ்சோண்டு ஊற்றிட்டு, அது ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் ஊற்றிட்டு மஞ்சள் பொடி, வெந்தய பொடி அது ரெண்டையும் பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்ச மாதிரி கழனி புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுருவோம். கழனி புளிச்சாறு இது எங்கள் ஃபேமிலிக்கே நல்லா பிடிக்கும். வந்து அவசரத்தில் வந்து வேகமாக ஏதாவது வீட்டில் இல்லைன்னா அவசரத்தில் அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா கூட கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது தக்காளி கூட்டு, இது பொரியல், அப்பளப்பு, முட்டை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு சாதம் வடித்தாச்சு. சாதம்.